muthuselvam weather man YouTube channel நேயர்கள் அனைவருக்கும் என்னுடைய இனிய காலை வணக்கம். ஜூலை மாதம் 14ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை இன்றைக்கான விரிவான காலை வானிலை அறிக்கையாக சரியாக காலை 5 மணி அளவில் இந்த அறிக்கை என்பது பதிவு செய்யப்படுகிறது. நம்ம நேற்றைய தினம் அக்ரிகல்ச்சர் பண்ணுற விவசாயிகள் 2024 muthuselvam weather man YouTube channel பார்த்து பயனடையக்கூடிய விவசாயிகளுக்கான பிரத்யேகமான வானிலை குழு உருவாக்கியிருக்கோம். அந்த குழுவுக்கான லிங்க்கு இந்த டிஸ்கிரிப்ஷனில், இந்த வீடியோவுடைய டிஸ்கிரிப்ஷன்லேயும் கமெண்ட் செக்ஷன்லேயும் கொடுத்துருக்கோம். நீங்கள் கமெண்ட்டை ஓப்பன் பண்ணிங்கன்னா முதல் லிங்க் இருக்கும். அது வாட்ஸ்அப் குரூப் லிங்க்கை கிளிக் பண்ணி விவசாயிகள் அனைவரும் அதில் ஜாயின் பண்ணிக்கோங்க. குறிப்பு என்னென்னா, இதில் விவசாயிகள் மட்டும்தான் இணையணும், விவசாயிகளுக்கான முக்கியமான குழு. மற்றபடி இன்றைக்கான தமிழ்நாட்டை பொறுத்தவரையில் பார்க்கும்போது தமிழகத்தில் எந்த மாவட்டங்களிலும் இன்றைய தினம் சுழற்சியுடன், அதாவது ஒரு இணைந்த மழைப்பொழிவாக தான் இருக்கும். தென்மேற்கு பருவமழையுடன் இணைந்த மழைப்பொழிவு நேற்றைய தினம் தென் தமிழக மாவட்டங்களிலும் தொடர்ந்து ஹை க்ளவுட்ஸ் அதனுடன் இணைந்த மழையாக இருந்தது. இந்த நிலையில் தமிழ்நாட்டில் இன்றைய தினம் ஓரிரு இடங்களில் தென்மேற்கு பருவமழையின் காரணமாக மழை பெய்வதற்கான வாய்ப்புகள் காணப்படுகிறது. நீலகிரி, கோயம்புத்தூர், தேனி, தென்காசி, திண்டுக்கல், திருப்பூர் மற்றும் கன்னியாகுமரி, திருநெல்வேலி உள்ளிட்ட மாவட்டங்களில் தென்மேற்கு பருவமழையின் காரணமாக பரவலாக மழை கிடைக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த தென்மேற்கு பருவமழையின் காரணமாக மேற்கு மாவட்டங்களிலும் மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களிலும் கேரளா உள்ளிட்ட மாநிலங்களிலும் இன்றிலிருந்து மழை தீவிரமடைய இருக்கிறது. குறிப்பாக இன்றிலிருந்து அடுத்து வரக்கூடிய ஒரு 3 தினங்களுக்கு கேரளா மற்றும் தமிழக மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களுக்கு ஒரு சிறப்பான ஒரு மழைப்பொழிவு கிடைக்கும். திருநெல்வேலி மாவட்டத்துடைய மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகள் மற்றும் கன்னியாகுமரி மாவட்டம் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகள், கர்நாடக எல்லையோர பகுதிகளிலும் இந்த முறை சிறப்பான ஒரு மழைப்பொழிவு கிடைக்கும். நேற்றைய தினம் கர்நாடக அணையிலிருந்து கபினி மற்றும் அந்த சுற்றுவட்டார பகுதிகள் கர்நாடகா மாநிலத்திலிருந்து காவிரி ஆறுக்கு நீர்வரத்து என்பது சுமார் 20,000 கனஅடியாக அதிகரித்திருக்கிறது. இந்த நிலையில் மேட்டூர் அணைக்கு வர வேண்டிய நீர்வரத்து தற்போது ஒரு 14,000 கனஅடியிலிருந்து 19,000 கனஅடி வரை வந்து கொண்டிருக்கிறது. மேலும் இந்த கனஅடியின் வீதம் என்பது அதிகரித்து 25,000 முதல் 45,000 கனஅடியாக உயரும் என எதிர்பார்க்கப்படுகிறது. அதாவது நாள்தோறும் ஒரு டிஎம்சிக்கு மேலே தண்ணீர் என்பது எதிர்பார்க்கலாம். கர்நாடக எல்லையோர பகுதிகளிலும் காவிரி நீர்பிடிப்பு பகுதிகளிலும் தொடர்ந்து இருக்கும் மழை தொடர்ச்சியாக இருக்கிறது. கனமழை, மிக கனமழை என விட்டு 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 பதிவாகும். இந்த நிலையில் மும்பை மற்றும் மகாராஷ்டிரா, குஜராத் உள்ளிட்ட பகுதிகளிலும் தென்மேற்கு பருவமழை தீவிரமடைந்து கொண்டிருக்கிறது. மத்திய இந்திய பகுதிகளிலும் தென்மேற்கு பருவமழை தீவிரமடைந்து கொண்டிருக்கிறது. வங்கக்கடலை பொறுத்தவரையில் தொடர்ந்து அடுத்தடுத்து 2 வாரங்கள் இந்த ஜூலை மாதத்தை பொறுத்தவரையில் 25ஆம் தேதிக்குள் 2 காற்றழுத்த தாழ்வு பகுதிகள் உருவாகும். அதாவது தாழ்வு பகுதினா காற்று அழுத்த தாழ்வு பகுதிகள். இது ஒரு வெல்மார்க்டு லோ ப்ரெஷராக மாறி மத்திய இந்திய பகுதி வழியாக நகர்ந்து குஜராத் மாநிலம் அகமதாபாத் இடைப்பட்ட பகுதிகளில் முதல் சிஸ்டமும் இரண்டாவது சிஸ்டமும் அதே வழியாக நகர்ந்து தொடர்ந்து தென்மேற்கு பருவமழை தீவிரமாக இருக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.